அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ கடக ராசி மற்றும் கடகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ராகு மீன ராசியில் இருந்து கும்பராசிக்கும் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து இந்த கடகராசி மற்றும் கடக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொளியின் கடைசியில் பாதக பலன்களை பார்க்கலாம். காணொளியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ராகு முதல் ஆறு மாதங்கள் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். பின் எட்டு மாதங்கள் ராகுவின் சுயச்சாரம், அதாவது சதயம் நட்சத்திரத்திலேயே பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். பின் நான்கு மாதங்கள் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். ஒன்றரை வருடங்கள், ஆக மொத்தம் ஒன்றரை வருடங்கள் உங்களுக்கு ராகு பகவான் பலன்களை வழங்குகிறார். கேது பகவான் முதல் இரண்டு மாதங்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திரம் இதில் பயணம் செய்கிறார். பின் எட்டு மாதங்கள் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர பூரம் நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். பின் எட்டு மாதங்கள் கேது பகவானின் சுய நட்சத்திரமாகிய மகம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து ஆக ஒன்றரை வருடங்களுக்கு உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். ஒரு விஷயம் நீங்க முக்கியமா புரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில தொண்ணூறு சதவீதம் வரை, தொண்ணூறு சதவீதம் இல்லை, வாழ்க்கை தொண்ணூறு சதவீதம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அர்த்தம். உங்களின் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். அன்றாடம் அனுதினமும் உங்களுடைய அணுவணுவான செயல்பாட்டுக்களை நிர்ணயம் செய்வது உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மீதி பத்து சதவீதம் மட்டும்தான் இந்த கோச்சார பயிற்சி பலன்கள். இதுல ரொம்ப அந்த பத்து சதவீதம் சாதாரணமாக நினைக்காதீங்க, வேற வேற விஷயங்களை ரொம்ப பண்ணுது, சரிங்களா? அதனால பத்து சதவீதம் மட்டும்தான் இந்த பலன்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எதனால இதை சொல்றேன் அப்படின்னா, அதனால ராகு கேது அப்படின்னாலே ஒரு பயம், ஒரு ஜெர்க், அது இருக்கவே கூடாது. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா கோச்சார பலன் பத்து பர்சன்ட் மட்டும்தான். ராகுவோ ராகுனாலே பயம் வருது இல்லையா? அவரோட நன்மையான காரகங்கள் ஏகப்பட்டதா இருக்கு.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே பெருக்குதல் தன்மையை கொண்டவர். ஒன்று பத்து மடங்கு அல்ல, ஒன்று பத்து லட்சம் மடங்கு பெருக்கும் தன்மை வந்து அவருக்கு மட்டும்தான் இருக்கு. ஸ்பெஷலே வந்து அவர் அவர் மட்டும்தான். ஓகேவா? ஏகபோக வாழ்க்கையை அருளக்கூடியவர், மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பவர் ராகு பகவான். பின் நடப்பவற்றை முன்கூட்டியே தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அமானுஷ்ய கிரகம். ஆகச்சிறந்த ஒரு விஷயத்துல போய் மாட்டினா எப்படி வெளியில வரணும் அப்படின்னா ராகு பலமா இருந்தா அழகா லாவகமா அப்படியே பாம்பு நழுவுற மாதிரி நழுவி அப்படியே வெளியே வந்துருவாங்க. கேது பகவான் ஆகச்சிறந்த ஞானத்தை வழங்கக்கூடியவர், பக்தி பெருக்கை உள்ளுக்குள் பெருக்கச் செய்பவர். தியானம் அவரு தான், அவர்கிட்ட தான் இருக்கு. நீ தியானம் பண்ணும்போது உட்கார்ற சீட்டு கூட முடிவு பண்றது யார் அப்படின்னா கேது பகவான் தான். ஒரு பற்றற்ற தன்மையை, பொருளாசை இல்லாத தன்மையை கொடுப்பவர் அவர்தான். சுயநலம் இல்லாத வாழ்க்கையை கொடுப்பவர் அவர்தான். ஆகச்சிறந்த நன்மையான நன்மையான காரகங்கள் இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே உண்டு. ஆகையால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் வந்து சொல்ல வரேன். தசை நடத்தும் கிரகத்தின் கைகளில் தான் உங்களுடைய சகலவிதமான வாழ்க்கையே முழு முழுமுற்றாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ராகு கேதுக்கள் இந்த தசை நடத்தும் கிரகம் யோகத்தை அருளக்கூடிய நிலையில் இருந்துவிடும் பட்சத்தில் ராகு கேதுக்களும் யோகமான பலன்களை செய்வார்கள். சரிங்களா? இதுதான் வந்து உண்மை. சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். இந்த ராகு கேதுக்களால் கிடைக்கக்கூடிய பலன்கள் யோகமான பலன்களாக மாற வேண்டுமெனில் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கி தீரவே வேண்டும். வணங்கி தீர கண்டிப்பா வணங்கியே தீரணும். அதனால இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது, அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை எவ்வாறு வணங்குதல் வேண்டும் அப்படின்ற அப்படின்ற டீட்டெயிலாம் எழுதி போட்டிருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இவ்வாறு நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இந்த ராகு கேதுக்கள் வழங்கும் யோகமான பலன்கள், உங்களுக்கு நடக்க வேண்டிய பலன்கள் வாங்க போகலாம். நீங்கள் வணங்குனீங்கன்னா இந்த பலன்கள் தான் இந்த ராகு கேதுக்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கிறீர்கள் என்று நான் நம்புறேன். வாங்க பலனுக்குள்ள போவோம். இந்த கடகராசி மற்றும் கடகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ராகு கேதுக்கள் பயிற்சி அடைந்து எந்த விதமான யோகமான பலன்களை உங்களுக்கு வழங்குவார்கள் அப்படின்னா பாருங்க. தசை நடத்தும் கிரகம் முக்கியம். தசை நடத்தும் கிரகம் யோகமான கிரகமாக இருந்திடும் பட்சத்தில் ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் பரிகாரத்தின் மூலம் அகலும்.
குறிக்காட்டும், இல்லைன்னா கனவுல வந்து சொல்லும், இந்த மாதிரி பண்ணு உனக்கு சரியா போயிடும் அப்படின்னு வந்து சொல்லும். ஓகேங்களா? மறைமுக நோய்கள், மர்மஸ்தான நோய்கள் முதற்கொண்டு நாட்டு வைத்தியம், பாரம்பரிய வைத்தியம் இதன் மூலம் வந்து உங்களுக்கு நல்ல தீர்வு கிட்டும். விட்டு அகலாத நோய்களுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். அபானம் எனப்படுகிற கழிவு வெளியேறுதல் இது சார்ந்த சகலவிதமான விஷயங்களிலும் ஒரு பிணிகள் இருப்பின், நோய்கள் இருப்பின் நிச்சயமாக தீரும் ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அப்புறம் சகலவிதமான விஷயங்களிலும் திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயம் உண்டு. இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம், மெயினாக ராகு பயிற்சிக்கு அப்புறம் சகல விதமான விஷயங்களிலும் ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். திடீர் பணவரவுகள் கூட உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு நிச்சயம் அருளப்படும். உங்களின் வெளியில் தெரியாத தொழில்கள், செயல்கள், ரகசியங்கள், பரிவர்த்தனைகள், செயல்பாடுகள் அனைத்துமே ஆகச்சிறந்த வளர்ச்சி பெறும், லாபம் உண்டாகும், மேன்மேலும் ரகசியம் காக்கப்படும். அடகு வைத்த அசையும் அசையா சொத்துக்களை மீட்டெடுக்கும் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் இந்த ராகு பகவான். தொலைந்து போன ஆவணங்கள், திருடு போன உடைமைகள், பொருட்கள் மீண்டும் கிடைப்பதற்கு அருளும். நீடித்த வருத்தங்கள், துன்பங்கள் எனும் நிலையில் இருந்து மீண்டெழக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். உண்டான கெட்ட பேரு, அவமானம், பழிபாவத்தை சுமத்துறது, இதிலிருந்து அந்த கெட்ட பேர்லேருந்து வெளியில வர்றது, நல்ல பெயர் எடுக்கிறது. அப்போ இழந்தவற்றை மீட்டெடுத்தல் நடக்கும். உழைக்காமலேயே சகலவிதமான வெற்றிகளையும் நீங்கள் பெறக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு தானா எல்லாம் வந்து சேர்ந்துடும். இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்தோம், அப்பெல்லாம் கிடைக்காது, இப்போ எப்படா கிடைக்குது? தசை நடத்தும் கிரகம் நல்லா இருந்தால் போதும். அதிகப்படியான கடன்கள், அளவுக்கு அதிகமான மீட்டர் வட்டி, கந்து வட்டி, தின வட்டி, இந்த மாதிரி இந்த தொல்லையிலிருந்து விடுப விடுபடுவதற்கும் வாய்ப்புகள் உருவாக்கி தரப்படும் உங்களுக்கு. உங்களின் சகலவிதமான செயல்களிலும் குதர்க்கமாக நீங்கள் செயல்படுவீர்கள் இந்த ராகு பயிற்சிக்கு அப்புறம். அதே மாதிரி எவராலும் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் இந்த பதினெட்டு மாதத்திற்கும் அமையும். பேய், பிசாசு, பில்லி, சூனியம், செய்வினை, நீங்க வேணா அடுத்து உங்களுக்கு போயிங்களா, உங்களை வந்து வீழ்த்த முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுவதில் இருந்த சிக்கல் உடைபடும், லாபமாக மாறும். செல்போன், கம்ப்யூட்டர், டேட்டா அனாலிசிஸ், மின்சாரம், டயரு, டியூபு, தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த வேலை மற்றும் இது தொழில் மற்றும் வேலையாக கையில் எடுத்து யார் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்குது. வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் சம்பந்தமும் ஏற்பட்டு சுபத்துவமாக மாறும். இதில் உள்ள நுணுக்கங்களை அருமையாக கற்றுக்கொள்வீர்கள் இந்த காலகட்டம். கேம்லிங்கு, ட்ரேடிங்கு, லாட்ரி சீட்டு, இது மாதிரி சகல விதமான கேம்லிங்கில் பணம் கட்டி ஆடுறது, லாட்ரி சீட்டு வரைக்கும், சீட்டாட்டம் வரைக்கும், ட்ரேடிங்கு, இந்த ஏதோ சொல்லுவாங்களே மும்பையில் இந்த மாடு மாதிரி வருது, அது வாயில் நுழையாது, ட்ரேடிங்கு, இது எல்லாமே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தசை நடத்தும் கிரகம் நல்லா இருந்தால் தான். சும்மா சொன்னன்றதுக்காக போய் முட்டி மோதக்கூடாது. தசை நடத்தும் கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா அருமையாக உங்களுக்கே தெரியும், போட்டு எடுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும் இந்த கடகராசி கடகலக்னத்துக்கு. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் சகலவிதமான விஷயங்களிலும் மறைத்து வைக்கப்பட்ட ரகசியங்கள் வெளிவரும், உடைபட்டு தெரிய வரும். மேலும் குடும்ப ஒற்றுமை முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு பலப்படும். குடும்பத்தில் தெய்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம் நிலவும், விநாயகர் கடாட்சம் நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் சொல் பேச்சை மீற மாட்டார்கள். திருமண தடைகள் அகன்று நன்மை உண்டாகும். பேசும் பேச்சில் ஞானித்தனமும் தத்துவார்த்தமும் தவழும். மேலும் குடும்ப வருமானம் வரும் வழிகளில் இருக்கக்கூடிய தடைகள் உடைபடும். யாராவது சொல்லுவாங்களாங்க இந்த மாதிரி? யாராவது ஏன்னா அள்ளி தெளிச்சுக்கிட்டே போறேன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அப்படி இல்லை. இந்த கடகராசி கடகலக்கணத்துக்கு ராகு கேதுக்கள் வந்து அருளக்கூடிய பலன்கள் இதுதான். இது எல் இது வந்து இந்த பூமி உருண்டையில ஒரு கோடி பேர், கோடான கோடி கோடி பேர் பிறந்திருப்பான். ஆமாவா இல்லையா? எல்லாருக்கும் கொடுத்துரு அப்படிங்கிறது உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு சிவன் வந்து சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பிராப்தம். இப்போ சொல்ல போகிற பலனும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது வந்து பிராப்தம் கிடைச்சிடணும்னு இருக்குது. அதை பெறுவதற்கு நீங்கள் தயாரா? இதுதான் முக்கியமான விஷயம். அப்போ தசை நடத்தும் கிரகம் ஆகச் சிறந்த ஒன்று. மேலும் கண் நோய் பாரம்பரிய வைத்தியத்தின் மூலம் அகலும். உங்கள் வாக்கு அப்படியே பலிதமாகும். ஆடை ஆபரண சேர்க்கை இருந்து கொண்டே இருக்கும். பள்ளிக்கல்வி படிப்புகள் சிறக்கும். திடீர் அதிர்ஷ்டத்துடன் கூடிய செல்வ சேர்க்கை குடும்பத்திற்கு உண்டு. நீடித்த குடும்ப மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். முகம் ஆகச் சிறந்த தெய்வ கடாட்சத்துடன் திகழும். குடும்ப வருமானம், குடும்பத்தில் குடும்பத்தில் பொருள் பற்றற்ற தன்மை. யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்காங்களா இந்த அளவுக்கு உங்கள் உங்களுடைய மனைவியோ உங்களுடைய கணவனோ உங்களை டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து அருளும் குடும்ப உறுப்பினர்கள் மொத்த பேருக்கும். அதே மாதிரி உங்கள் பார்வை, உங்கள் பார்வையை பார்த்தாலே ஒரு தெய்வாதீனமாக இருக்கும். இந்த குரு ப சாரி இந்த கேது பயிற்சிக்கு அப்புறம் அப்புறம் பண்ட பாத்திர நகைகள், நகை நாணய சேர்க்கைகள் இதெல்லாம் உண்டு. பேசி பேசியே தத்துவார்த்தமாக உங்களுடைய வாழ்க்கையை நிலைநாட்டிக் கொள்வீர்கள். இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்துட்டாலே இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் கைகளில் தான் உங்கள் வாழ்க்கை இருக்கிறது. அந்த கிரகத்தின் அதிதேவதை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இந்த ராகு கேதுக்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். வாங்க இப்போ என்னென்ன கெடுபலன்கள் வரும் அப்படின்னு வந்து பார்க்கலாம்.
தசை நடத்தும் கிரகம் யோகமானதாக இருந்துவிடும் பட்சத்திலோ அல்லது தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இந்த கெடுபலன்கள் பக்கம் கூட வராது. வணங்கலை பாருங்க, வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்துக்களை சந்திக்க நேரிடும். என்னன்னே தெரியாது, என்னன்னே தெரியாது, கண்டுபிடிக்கவே முடியாத நோய்கள் எல்லாம் உடம்புக்குள்ள வரும். இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் அதுதான் நடக்கும். மனதில் நேர்மறை எண்ணங்கள் நேர்மறை எண்ணங்கள் வெளியேறி எதிர்மறை எண்ணங்கள் உருவெடுக்கும். நான் இதை பண்ணா பாவம் இல்லடான்னு நினைக்க தோணும். இந்த ராகு கேது அப்பேற்பட்ட ஒரு இதை வந்து கொடுத்துரும். அதுவும் இந்த ஒன்றரை வருஷம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைனா தான். அப்போது பாவம் பண்ணக்கூட அஞ்ச மாட்டேங்க, அந்த அளவுக்கு வந்து கொடுத்துரும். பாவம் செ பாவச் செயல் புரிவதற்கு கொஞ்சம் கூட தயங்காத ஒரு மனப்பக்குவத்தை கொடுத்துரும். தேவையில்லாத பழிபாவங்களுக்கு ஆளாகுதல், திடீரென கீழே இறங்குதல், தன் நிலையிலிருந்து ஏமாத்திரவன் ரொம்ப கூடையே இருக்கிறது, இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறது, பெரும் விபத்துக்களை சந்தித்தல், அவமானங்கள், கண்டங்கள், கெட்ட பெயர், பழிபாவத்தை சுமத்தல் நடக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மதிக்க மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, குடும்ப ஒற்றுமைக்கு பங்கம் வரும், குடும்ப வருமானம் தடைபடும், பேசும் பேச்சு எதிரிகளை உருவாக்கும், திருமண தடை நீடித்ததாக மாறும், நாத்திகம் பேசுதல், கடவுள் இல்லை என்று சொல்லுதல், இது எல்லாமே நடக்கும். இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கம்பல்சரி ராகுவால ஏற்படக்கூடிய தீமைகளை வந்து அகற்றணும் அப்படின்னா சனிக்கிழமை ராகு காலத்துல ஒன்பது பத்தரை பத்ரகாளி அம்மன் வழிபாட்டை செய்யணும். கேது பகவானால் விளையக்கூடிய தீமைகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை விநாயக பெரும்பட்டன் முன்னாடி ஓம் கம் கணபதியே போற்றி போற்றின்னு சொல்லி தோப்புக்கரணம் போற்றணும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.